ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Thendral vlogs. Welcome to my channel. வாங்க இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பார்க்கலாம். என்னென்னா தூதுவளை பொடி எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தூதுவளை வந்துங்க குழந்தைங்களுக்கு பிடிக்கிற சளி கபம், குழந்தைகள் மட்டும் இல்லை பெரியவங்களுக்கும் சளி, இது நெஞ்சு சளி, கபம் கட்டுறது இதுலெல்லாம் இதுலேருந்து ரிலீஃப் கொடுக்குது. வாங்க எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். நான் இதுக்கு வந்து ஒரு 150 கிராம் கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கருவாத அளவுக்கு சூப்பராக ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுங்க. பண்ணி அதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டிடுங்க. நீங்கள் தூதுவளை கிடச்சிது அப்படின்னா பச்சையாக கூட சூப் வச்சு குடிக்கலாங்க. தூதுவளை ரசம் வச்சு குடிக்கலாம். இப்படி பவுடராக ப்ரிப்பேர் பண்ணி வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ கடலை பருப்பு வறுப்பட்டுருச்சு. இப்போ உளுந்து பருப்பு எடுத்துக்கலாம். அதுவும் அதே அளவு 150 கிராம் எடுத்துருக்கிறேன். குழந்தைங்க வந்துங்க தூதுவளையில சூப்பு இந்த மாதிரிலாம் குடிக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி பொடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா சாதத்தோட நெய் சேர்த்து பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. நல்லா உளுந்து பருப்பு நல்லா செவக்க வறுத்து எடுத்து கொட்டிடுங்க. இப்போ நம்மங்க 50 கிராம் சீரகம், 50 கிராம் மிளகு வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா மிளகோட அளவு குறைச்சிக்கலாங்க. குழந்தைங்க காரம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா மிளகோட அளவு குறைச்சிக்கலாம். அடுத்ததாக ஒரு 2.5 டீஸ்பூனுங்க, ஒரு 20 கிராம் இருக்கும் கொத்தமல்லி. நம்ம மல்லின்னு சொல்லுவோம்ல கொத்தமல்லி, அதை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கொத்தமல்லி சளிக்கு அவ்வளோ நல்லதுங்க. கொத்தமல்லி, சீரகம், மிளகு எல்லாமே நம்மளுக்கு சளிக்கு நல்ல மருந்து. இப்போது கொத்தமல்லி வறுத்தாச்சு, அதையும் அதே பிளேட்டில் கொட்டிடுங்க. நான் ஏன் நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு இதுக்கு அரைக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதனால தான் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறது. இப்போ வெந்தயம் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் வெந்தயம் சேர்த்திக்கிறோம், ஜஸ்ட் மணத்துக்காக. வெந்தயம் நல்லா பொரிய ஆரம்பிச்சோடனே வெந்தயத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போங்க அடுத்ததான் மிளகாய் வறுக்க போகிறோம். அதனாலங்க கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு நான் 7-8 மிளகாய் சேர்த்திருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்திக்கோங்க. இது காரம் கம்மியான மிளகாய், அதனால் ஒரு 7-8 சேர்த்திருக்கிறேன். அதையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கல்லுப்பைங்க அதிலேயே போட்டு ரோஸ்ட் பண்ணிடலாம். ஏன் நம்ம கல்லுப்பு இப்படி வறுக்கணும் அப்படின்னா அப்போதான் சீக்கிரம் பொடி கெட்டு போகாது. அடுத்ததாங்க ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பூண்டுங்க, ஒரு 4 பல் பூண்டு தோலை உரிச்சிட்டு லைட்டாக தட்டி வச்சுருக்கிறேன். அதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா செவக்க வறுத்துருங்க. நான் காட்டுற கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் வறுக்கணும்.
இந்த அளவுக்கு வறுபடணுங்க. இதை வந்து வறுத்துட்டு லைட்டாக ஒரு குட்டி பிளேட்டில் வந்து நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு அதை தனியாக வச்சிடலாம். அது வந்து காஞ்சிட்டு இருக்கும். இப்போ வந்து கருவேப்பிலை நான் இந்த டைம் வந்து கருவேப்பிலை வந்து நான் காய வைக்கல, நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். காய வைக்க டைம் கிடையாது. அதனால் நிழல்லே காய வைக்கணும். காய வைக்கிற மாதிரி இருந்தால் நான் காய வைக்கல, அப்படியே பச்சை இலை தாங்க. கழுவிட்டு தொடச்சிட்டேன். நான் டவல் போட்டு தொடச்சிட்டு நல்லா வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன கொஞ்சம் வறுப்பட லேட் ஆகும்னு பாருங்களேன். காஞ்சிருந்ததுன்னா சீக்கிரம் வறுபட்டுரும். பச்சை தலையாக இருந்தால் கொஞ்சம் வறுப்பட லேட் ஆகும். நான் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக ஒரு கைப்பிடி இருக்குங்க. இப்போ வந்து மெயின் இன்க்ரீடியன்ட் என்னென்னா தூதுவளை. தூதுவளையில் முட்கள் நிறைய இருக்குங்க. நம்ம பார்த்து க்ளீன் பண்ணணும். அதில் இருக்கிற இலைகளை மட்டும் பறிச்சுட்டு அதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துங்க. ஒரு துணியில் போட்டு நிழல்லையே உலர்த்தணும். இன்னுமே ட்ரை ஆயிருந்தால் பெட்டராக இருக்கும். நான் ஒரு நாள் ஃபுல்லாக வீட்டுக்குள்ளேயே நிழல்லையே காய வச்சேன். இந்த அளவுக்கு காஞ்சிருந்தது. வறுத்துக்கலாம் நம்ம. நல்லா இந்த அளவுக்கு வறுபடுற அளவுக்கு பொறுமையாக வறுத்து எடுத்துருங்க. இதையும் தொட்டா பொரியிற அளவுக்கு இருக்கணும். அது தனியாக ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இப்போ பூண்டு வறுத்தாச்சுங்க. மற்ற எல்லா பொருட்களுமே வறுத்தாச்சு. உப்பும் சேர்த்திட்டோம் நம்ம. ஒரு சிலர் புளி போட்டு வறுக்கிறாங்க. எனக்கு புளி டேஸ்ட் பிடிக்காதுங்க. அதனால நான் புளி சேர்த்துக்கல. இந்த பொடியில் வந்து புளி இருந்தால் அவ்வளோக்கா டேஸ்ட் நல்லா இருக்காது. ஒரு சிலருக்கு பிடிக்குங்க. பிடிக்கிறவங்க புளி வந்து சின்னதாக சேர்த்திக்கலாம். நான் சேர்த்திக்கல. இப்போ ஃபைனலாக பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிட்டேன். கட்டி பெருங்காயமாக இருந்தால் எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணிடுங்க. நான் தூள் பெருங்காயம் சேர்த்திக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடுங்க. இப்போ சூப்பரான தூதுவளைப்பொடி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது நீங்கள் குழந்தைங்களுக்கு சாப்பாட்டில் லைட்டாக நெய் ஊற்றி பிசைஞ்சு கொடுக்கலாங்க. அடிக்கடி சளி பிடிக்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது. சூப்பாக வச்சு கூட நீங்கள் குடிக்கலாம்.